செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். தேன்கனிக்கோட்டையில் 7000 ரூபாய் லஞ்சம் வாங்கிய மின் உதவி பொறியாளர் அலுவலகத்தில் பணியாற்றி வரும் வணிக ஆய்வாளர் கைது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டையில் தெற்கு உதவி பொறியாளர் அலுவலகத்தில் பணியாற்றி வரும் வணிக ஆய்வாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். தேன்கனிக்கோட்டை வட்டம் இருந்து கோட்டை கிராமம் தோட்டிக்குப்பத்தில் வசித்து வருபவர் விவசாயி முனிகிருஷ்ணா. இவர் அதே கிராமத்தில் விவசாயம் செய்து வருகின்றார். அவருடைய நிலத்தில் உள்ள போர்வெல்லுக்கு புதிய பூந்தோட்ட மின் இணைப்பு வாங்குவதற்காக தேன்கனிக்கோட்டை தெற்கு உதவி பொறியாளர் அலுவலகத்தில் பணியாற்றி வரும் வணிக ஆய்வாளர் தனபால் என்பவரை அணுகியுள்ளார். அப்பொழுது வணிக ஆய்வாளர் தனபால் முனிகிருஷ்ணாவிடம் மின் இணைப்பு வழங்க 7000 ரூபாய் லஞ்சம் கேட்டுள்ளார். லஞ்சம் கொடுக்க விரும்பாத முனிகிருஷ்ணா இதுகுறித்து கிருஷ்ணகிரி மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறையில் வணிக ஆய்வாளர் தனபால் மீது நேற்று புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் வழக்கு பதிவு செய்து லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் வணிக ஆய்வாளர் தனபால் மீது பொறி வைத்து பிடிக்க நடவடிக்கை மேற்கொண்டனர். இதில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் அறிவுரைப்படி ரசாயனம் தடவிய 7000 ரூபாய் பணத்தை முனிகிருஷ்ணன் எடுத்துக்கொண்டு இன்று உதவி பொறியாளர் அலுவலகத்தில் பணியில் இருந்த தனபாலிடம் இன்று காலை கொடுத்துள்ளார். அதனை பெற்றுக்கொண்ட தனபால் பணத்தை வாங்கி தனது இருக்கைக்கு முன்பு இருந்த மரட்டப்பாவில் வைத்துள்ளார். அப்போது அங்கு மறைந்திருந்த தருமபுரி மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை காவல் துணை கண்காணிப்பாளர் கிருஷ்ணகிரி நாகராஜன் அவர்களின் நேரடி மேற்பார்வையில் கிருஷ்ணகிரி லஞ்ச ஒழிப்புத்துறை காவல் ஆய்வாளர் திரு பிரபு தனது குழுவினருடன் லஞ்சம் வாங்கிய வணிக ஆய்வாளர் தனபாலை அவர்களை சுற்றி வளைத்து பிடித்தனர். மேலும் லஞ்ச பணம் மற்றும் சில ஆவணங்களை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டனர். பின்னர் லஞ்சம் வாங்கிய குற்றத்திற்காக வணிக ஆய்வாளர் தனபாலை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.